ஏண்டா சங்கி சம்பத்து, சாக்கடையில படுத்து சாணத்தை திண்டு கோமியத்தை குடிக்கிற உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா, சாதி மதத்துக்கு எதிராக சனாதனத்தை படித்து சமத்துவத்தை காக்கிற அந்த மதிவதனி பொண்ணுக்கு எவ்வளவு இருக்கும்? ஒரு பொது வெளியில அரசியல்னு வந்துட்டா அரசியல் நாகரிகம் தெரிஞ்சுக்கணும்டா. ஒரு மக்கள் சபையில உட்கார்ந்து ஒரு பெண் பிள்ளைன்னு கூட பார்க்காம
உள்ளார்.
எழுந்து நின்று அதை அடிக்கிறதுக்கு ஓடி வர. அரசியல்னா 1000 கேள்வி கேட்கதான் செய்வாங்க, 1000 விமர்சனங்கள் வைக்கதான் செய்வாங்க. அந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல தெரியாத நீ எல்லாம் இருக்கிற வந்து ஸ்டேஜ்ல மேடையில் ஏறி போடுற. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்க, சாதி மிரண்டால் காடு கொள்ளாது. ஒரு அளவு தான் எல்லாரும் பொறுமையா இருப்போம். உன்னோட அடாவடி தனத்தெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்க. அந்த மதிவதினி பொண்ணுக்கு மேடை நாகரிகம் தெரிய போய் அமைதியா இருந்துருச்சு. அதே நீ வந்த ஸ்பீடுக்கு அந்த பொண்ணு எதிர்த்து நின்றுருந்துச்சுன்னு வச்சுக்க, அதே இடத்துல நீ மேல தொங்கிக்கிட்டு தான் செத்து இருக்கணும். இதுதான்டா சங்கிகளுக்கும் சனாதனத்துக்கும் உள்ள வித்தியாசம். முத இது தெரிஞ்சுக்க. மேடைக்கு மேடை ஏறி கூவுனா பத்தாது, அவங்க கேட்கிற கேள்விக்கு சரியாக முறையான பதில் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அந்த கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம ஏதாவது கத்தி கலைச்சு விட பாக்குற பாரு சபைய, இதுதான்டா சங்கிகள். முக்கியமா இந்த தொலைக்காட்சியில நிருபர்களுக்கு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செய்து மேடை நாகரிகம் தெரியாதவங்களையும் அரசியல் அடாவடி பண்றவங்களையும் இந்த மேடையில ஏற்றி உட்கார வேலையை விட்டுருங்க. உங்களோட டிஆர்பி காண்டி பொதுவெளியில சாந்தமா அமைதியா 1000 கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியாத விஷயம் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு எதிராக இவர் மாதிரி அவங்க நீங்க தூண்டி விட்டு உங்களுடைய டிஆர்பி காண்டி நீங்க நிறைய சரியில்லாத வேலை நிறைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அர்ஜுன, சாமி கிட்ட மட்டும்தான் சைலண்டா பேசுவோம், கண்ட கண்ட சாக்கடை கிட்ட கிடையாது. ஒரு அளவு தான் பொறுமை காத்திருப்போம். எங்களை பொங்கி எழுந்துர வச்சிடாத, அவ்வளவுதான் சொல்றேன்.